நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். நம்ம பேக்கோட ஃப்ரண்ட் கட் பண்ணிடுவோம், அதே மாதிரி பேக்கும் கட் பண்ணிடுவோம். ஆனால் பட்டி கட் பண்ணும்போது மட்டும் தக் நல்லா கட் பண்ணிடுறோம், ஆனால் தைக்கும்போது பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஏறி இறங்கி வருது அப்படின்னு கன்ஃபியூசன்ஸில் இருக்கவங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு. இப்போ பேக் பீஸில் நான் ஃப்ரண்ட் பீஸை இந்த மாதிரி பின் பண்ணிட்டேன், அங்கங்கே பின் பண்ணிட்டேன். டாட்டு ஈவன் டாட்டு கூட இந்த மாதிரி தைச்ச மாதிரியே ஃப்ரண்ட் பீஸை தைச்ச மாதிரியே நான் வந்து பின் பண்ணிட்டேன். பின் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஃப்ரண்ட்டோட கரெக்டாக இந்த ஃப்ரண்ட் டாட் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துல வச்சு இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் டாட்டையும் மார்க் பண்ணிவிட்டு கப்புக்கு நம்ம எடுப்போம்ல அந்த டாட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இந்த அகலத்தையும் இப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். பேக் பீஸில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஊக்குப்பட்டி சாரி பட்டி பீஸ் அடிக்கிறதுக்கு கட் மார்க் பண்ணுறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராமாக ஒரு பீஸ் வச்சுருப்போம்ல, அந்த பீஸ் மேலே வச்சு பேக் பீஸை வச்சு இப்படியே ஒரு ட்ரேஸ் கொடுத்துக்கிறேன். ஒரு ட்ரேஸ் கொடுத்துட்டு பின்னால் திருப்பிட்டு இங்கே தானே கொடுத்தேன். இப்போ இதையும் இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிடுறேன். இது பிடிச்சி அடிக்கிறதுக்காக கொடுத்தது. கொடுத்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி இங்கே மார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். மார்க் பண்ணிட்டேன்னா இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த அகலம் எங்கே உட்காருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த அகலம் எங்கே உட்காருதோ அதையும் இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சீம் அலவன்ஸ்க்காக பிடிச்சி அடிப்போம்ல, அதுக்காக ஒரு அரை இன்ச் அப்படியே கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக மேலே ஏறி இறங்கி வராமல் கரெக்டாக வரும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். ஆனாலும் முறைப்படி நம்ம எப்படி பண்ணணுமோ அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு லாங் வீடியோவில் போர்டில் வரைஞ்சி போட்டிருப்பேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே,
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.